ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், ஹிஸ்ட்ரியை நம்ம Gupta's தான் நம்ம வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? அதில் நம்ம ஆல்ரெடி பார்ட் 1 நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போது +1ல் இருக்கக்கூடிய அந்த Gupta's தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 30 கொஸ்டின் நம்ம ஒரு வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதை நேரம் பார்த்துட்டு இருப்பீங்க. பார்த்துட்டு நீங்கள் எத்தனை கொஸ்டின் ரைட்டாக போட்டிருக்கீங்க அப்படின்னு நோட் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதனோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ கண்டினியூவாக போட்டால் த்ரோட் கொஞ்சம் பெயினாக இருக்குதுன்றதால தான் நான் கட் பண்ணி போடுறேன். ஸோ தவறாக எடுத்துக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ அப்புறம் இருமல் வர ஆரம்பிச்சது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம 31வது கொஸ்டின்லேருந்து நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, ரெடி ஆகிடுங்க. ஓகேங்களா? சரி, நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனல் என்ன பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்து வச்சுங்க. சரிங்களா? சரி, இப்போ பாருங்கள், நம்ம 31ல் நம்ம பார்க்க போகிறது தவறானது எது? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். நீதிசாரம் என்னும் நூல் காமந்தகரால் எழுதப்பட்டது. பி ஆப்ஷன் பாருங்கள், மெக்ராலி இரும்பு தூண் கல்வெட்டு முதலாம் சந்திரகுப்தரின் சாதனைகளை கூறுகிறது. அலகாபாத் தூண் கல்வெட்டு அரிசேனரால் 33 வரிகளில் நாகரி வடிவத்தில் சமஸ்கிருதத்தில் உள்ளது. இந்திய நெப்போலியன் முதலாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், நான் கொஞ்சம் வேகமாக படிக்கிறாப்புல உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கொஸ்டின்ஸை படிச்சுட்டு நல்லா கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்சர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து வந்துடும். நீங்கள் அந்த மெத்தடையும் ஃபாலோ பண்ணலாம். இல்லை நான் நல்லா படிச்சிருக்கேன் உடனே ஆன்சர் எடுத்துருவேன் அப்படின்றவங்க கூட நீங்கள் என்ன பண்ணலாம், உடனே ஆன்சரையும் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். டி தாங்க இங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஏ கரெக்ட் தாங்க. நீதிசாரம் அப்படின்ற நூலை வந்து எழுதுனது யாருன்னா காமந்தகர். இது கரெக்ட் தான். இது வந்து என்ன பண்ணுதுங்க, ஸோ அரசருக்கு வந்து சில முக்கியமான விஷயங்கள் எடுத்து கூறத்தா வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? அடுத்து மெக்ராலி இரும்பு தூண். ஓகேங்களா? ஸோ மெக்ராலி இரும்பு தூண் கல்வெட்டு முதலாம் சந்திரகுப்தரோட சாதனைகளை வந்து சொல்லுது, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ மெக்ராலி முதலாம் சந்திரகுப்தரோட சாதனைகளை பற்றி சொல்லுது, அதுவும் கரெக்டு தான். அலகாபாத் தூண் கல்வெட்டு இதை பார்த்தோம். அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறுத்தவரையிலும் சமுத்திரகுப்தரோட ஆட்சி சிறப்புகளை சொல்கிறது தான் அலகாபாத் தூண் கல்வெட்டு. இதை வந்து அரிசேனர் தான் 33 வரிகளில் நாகரி வடிவத்தில் சமஸ்கிருதத்தில் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். இங்கே ஏன் டி தவறுன்னு சொல்கிறேன்டானா, இந்திய நெப்போலியன் அழைக்கப்படுவார் முதலாம் சந்திரகுப்தர் அப்படின்னு சொல்லியிருந்தோம், அதுதாங்க தவறு. ஓகேங்களா? ஏன்னா இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். ஓகேங்களா? ஸோ வரலாற்று அறிஞர்கள் சமுத்திரகுப்தர் தான் என்னன்னு சொல்கிறாங்க, இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னன்னு வந்திருக்கணும், சமுத்திரகுப்தர்னு வந்திருக்கணும். ஆனால் தான் டி இங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ யாரெல்லாம் டி போட்டிங்களோ அவங்க சரியாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. அடுத்து 32 32வது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர் யார்? வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர் யார்? முதலாம் குமாரகுப்தர், ஸ்கந்தகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர்.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் பார்க்கலாங்களா? இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இரண்டாம் சந்திரகுப்தர் தான் என்ன பண்ணியிருப்பாருங்க? வெள்ளி நாணயங்களை வந்து என்ன பண்ணியிருப்பாரு? வெளியிட்டிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ வெள்ளி நாணயங்களை வெளியிட்டவர் யாருங்க? இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? சமுத்திரகுப்தருக்கு அப்புறம் இவர் ஆட்சிக்கு வந்திருப்பார். இவர் தான் வெள்ளி நாணயங்களை வந்து என்ன பண்ணியிருப்பார்? வெளியிட்டிருப்பார். இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்து சக்கராதித்யர் என அழைக்கப்பட்டவர். இது ரொம்ப முக்கியங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. சக்கராதித்யர் என அழைக்கப்பட்டவர் யார்? முதலாம் குமாரகுப்தர், ஸ்கந்தகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர். சக்கராதித்யர் என அழைக்கப்பட்டவர் யார்? ஓகே, ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் குமாரகுப்தர். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முதலாம் குமாரகுப்தர் தான் சக்கராதித்யர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு? அழைக்கப்படுறாரு. நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவரும் இவர் தாங்க. ஸோ அதையும் ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப முக்கியம். நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவரும் முதலாம் குமாரகுப்தர் தான். இவர் தான் சக்கராதித்யர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு? அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? ஸோ ஸ்கந்தகுப்தரை பொறுத்தவரை நம்மளுக்கு தெரியும், இவர் தான் குப்த அரசிலே கடைசி பேரரசர் வந்து இவர் தான். ஓகேங்களா? ஈனர்களுக்கு அப்புறம் வந்து இவரோட இது போயிட்டு இருக்கும். அப்புறம் கடைசி அரசர்னா விஷ்ணுகுப்தர். இதெல்லாம் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் முதலாம் குமாரகுப்தர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தவறானது எது? பாருங்க, 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஏ பாருங்க, குப்த பேரரசின் மாநிலங்கள் விஷயபதி என்ற அதிகாரியின் கீழ் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டன. பி ஆப்ஷன் பாருங்க, நீதித்துறை மற்றும் இராணுவம் ஆகியவற்றின் பொறுப்பு வகித்தவர் உபாரிகா. சி ஆப்ஷன் பாருங்க, மகா பிரதிகாரா அப்படின்னா அரண்மனை காவலர்களின் தலைவர். அடுத்து கத்திய தபகிதா, என்னதுங்க? கத்திய தபகிதா அப்படின்னா அரச சமையலறை கண்காணிப்பாளர். ஸோ இதில் எது தவறாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். குப்த அரசில் மெயின்டைன் பண்ண அந்த பதவிகள் தான் இது எல்லாமே. ஓகேங்களா? ஸோ இதில் தவறாக இருக்குதுன்னு பார்க்கலாமா? பி தாங்க இதில் தவறாக இருக்குது. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ குப்த பேரரசோட மாநிலங்கள் விஷயபதி அப்படின்ற ஒரு அதிகாரியின் கீழ் தான் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டது. இது கரெக்டு தான். ஆனால் இங்கே பி தான் தவறாக இருக்குது. அதனால் பி தான் அதுக்கான ஆன்சர். நீதித்துறை மற்றும் இராணுவம் ஆகியவற்றின் பொறுப்பு வகித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா தண்டநாயகா அல்லது மகா தண்டநாயகா அப்படின்னு சொல்லி அழைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நான் வந்திருக்கணுங்க தண்டநாயகா அப்படின்னு வந்திருந்தா தாங்க கரெக்டு. ஓகேங்களா? அப்போ குப்த பேரரசில் நீதித்துறை மற்றும் இராணுவத்தோட பொறுப்பு வகித்தவர் வந்து பார்த்தோன்னா தண்டநாயகா. ஓகேங்களா? அப்போது உபாரிக்கானா யாருப்பா? உபாரிக்கா அப்படின்னா குப்தர்களோட பேரரசு என்ன சொல்கிறாங்க, மொத்தமாக தேசம் புக்தி அப்படின்னு மாநிலங்களாக பிரிச்சிருப்பாங்க. அந்த மாநிலங்களை நிர்வகிச்சவங்க தான் உபாரிக்கா. அப்போ அந்த மாநிலங்கள் தான் திருப்பி விஷயபதி அப்படின்ற அதிகாரி கீழே மாவட்டங்களாக பிரிச்சிருக்கும். இது நீங்கள் அப்படியே தொடர்ச்சியாக ஞாபகம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஓகேங்களா? உபாரிக்கா அப்படின்னா மாநிலங்களை நிர்வகிச்சவர், அவரு கீழே தான் என்ன பண்ணியிருப்பாங்க, விஷயபதி அப்படின்னு மாவட்டங்களாக பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா?
சாரி கேஸ், அப்போ இங்கே பி தான் தவறாக இருக்குது. இங்கே என்ன வந்திருக்கணும்? தண்டநாயக்கா வந்திருக்கணும். மகாபிரத்திகாரா அப்படின்னா அரண்மனை காவலர்களோட தலைவர், இது கரெக்டு தான். கத்தியத பகிதா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அரச சமையலறை கண்காணிப்பாளர், இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது 35வது கொஸ்டின், தவறானது எது? ஸோ கேசத்ரா, அதாவது இங்கே அந்த நிலங்களை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வகைப்படுத்தியிருப்பாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. குப்தர் காலத்தில் கேசத்ரா பயிரிடக்கூடிய நிலம், கிலா தரிசு நிலம், அப்ரஹதா குடியிருக்க தகுந்த நிலம், வாஸ்தி மேய்ச்சல் நிலம். ஓகே கைஸ், இங்கே வந்து ரெண்டு வந்து தவறானதாக இருக்குது. நீங்கள் இதில் எது ஆன்சராக எடுத்திருந்தாலும் ஓகே தாங்க. ஓகேங்களா? ஏன்னா கேசத்ரா அப்படின்னா பயிரிடக்கூடிய நிலம் கரெக்டு தான். கிலா அப்படின்னா தரிசு இருக்கிற நிலம் கரெக்டு தான். ஹப்ரஹதா அப்படின்னா காடு அல்லது தரிசு நிலம். ஓகேங்களா? இது நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். அங்கே நம்ம 30 கொஸ்டினில் நான் சொல்லியிருப்பேன், காட்டில் நீங்கள் என்ன மரத்தை வெட்டினா அபராதம் போட்டுருவாங்க அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ வாஸ்தி அப்படின்னா தான் குடியிருக்க தகுந்த நிலம். வஸ்தி வாஸ்தி அப்படின்னா குடியிருக்க தகுந்த நிலம். அடுத்து நம்ம என்ன பார்த்துருக்கோம், கபட சகரா அப்படின்னா தான் மேய்ச்சல் நிலம் அப்படின்ற தலைமை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ இங்கே சிஆர்டி ரெண்டுமே கரெக்டு தான். ஸோ இப்போ கேசத்ரா அப்படின்னா பயிரிடக்கூடிய நிலம், கிலா அப்படின்னா தரிசு நிலம், ஹபரஹதா அப்படின்னா காடு நிலம், வாசி அப்படின்னா குடியிருக்க நிலம், கபட சகரா அப்படின்னா மேய்ச்சல் நிலம். அடுத்து தவறானது எது? பாருங்க, நான் இதெல்லாம் தனித்தனி கொஸ்டினாக எடுக்காமல் ஒரே கொஸ்டினில் 4 ஆப்ஷன்ஸ் வச்சு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சேரணுன்றதுனால இப்படி நான் சொல்லியிருக்கேன். அதில் நீங்கள் கொஸ்டினோட கவுண்டிங் மட்டும் பார்க்காதீங்க, அதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றதை நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ தவறானது எது? நீதிசாரா என்ற நூல் காமாந்தகா எழுதியது. ஸோ நீதிசாரா அப்படின்ற நூலை வந்து பார்த்தீங்கன்னா காமாந்தகா எழுதியிருக்காரு. இந்நூல் அரசு கருவூலத்தின் முக்கிய வருவாய்களை பற்றி கூறுகிறது. நூல் என்ன பண்ணுதான், அரசு கருவூலத்தோட முக்கிய வருவாய்களை பற்றி சொல்லுதான். அரசு ஆவணங்களை அசுபதல திக்ருதா என்ற அதிகாரி பராமரித்தார். யாருங்க? அசுபதல திக்ருதா அப்படின்ற அதிகாரி பராமரித்தார். ரண்யவஸ்தி என்றால் கடின உழைப்பு என்று பொருள். ரண்யவஸ்தினா என்னதுங்க? கடின உழைப்பு என்று பொருள். ஸோ இதில் எதுங்க தவறாக இருக்கு? கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டி தாங்க இதில் தவறாக இருக்குது. அப்போ டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா நீதிசாரா அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காமாந்தகர் தான் வந்து எழுதியிருப்பார். இது வந்து அரசு கருவூலத்தோட முக்கிய வருவாய்கள் எப்படி அப்படின்றத பற்றி சொல்லக்கூடிய நூல். கரெக்டு தான், இது ரெண்டுமே கரெக்டு தான். அரசு ஆவணங்களை வந்து பார்த்தீங்கன்னா குப்த அரசில் அரசு ஆவணங்களை எப்படி யார் பராமரிச்சிருப்பாருன்னா அசபத திக்ருதா அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார், பராமரிச்சிருப்பார். இது கரெக்டு தான். அந்த ரண்யவஸ்தி, ஸோ ரண்யவஸ்தி அப்படின்னா என்னடானா கட்டாய உழைப்பு, கடின உழைப்பு இல்லைங்க, என்ன வரணும்? கட்டாய உழைப்பு. ஓகேங்களா? அப்போ ரண்யவஸ்தி அப்படின்னா கட்டாய உழைப்பு அப்படின்ற மீனிங்கில் வரணும். அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பூமி சித்ராயனா என்பது என்னதுங்க? பூமி சித்ராயனா அதாவது அப்போ நிலத்தை வந்து குத்தகைக்கு விட்டுருப்பாங்க அந்த குப்த பேரரசில். அந்த நில குத்தகைக்கு விட்டதில் அதனோட பேர்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பூமி சித்ராயனா அப்படின்னா என்னன்றதாங்க. ஓகேங்களா? ஸோ அறக்கட்டளை போன்ற அமைப்பின் மூலம் நிலமானியம், நிரந்தர அறக்கட்டளை வருவாயை பயன்படுத்தலாம். வருவாயை பயன்படுத்தி பிறருக்கு தானம் செய்ய முடியாத நிலம். அடுத்து தரிசு நிலம் சாகுபடி நிலமாக மாற்ற தரப்படும் உரிமை. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தரிசு நிலங்களை சாகுபடி நிலமாக மாற்றுவதற்கு தரப்படக்கூடிய உரிமை தான் பூமி சித்ராயனா. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ பயன்படக்கூடாத நிலத்தில் என்ன பண்ணுறாங்க, அதை சாகுபடி நிலமாக மாற்றுறதுக்கு ஒரு உரிமை கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய உரிமை தான் என்னன்னு சொல்கிறாங்க, பூமி சித்ராயனா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், அறக்கட்டளை போன்றனா நிவி தர்மா. ஸோ அறக்கட்டளைனா தர்மம் பண்ணுவாங்க ஞாபகம் வச்சுங்க. அப்போ தர்மான்னு வரும். ஓகேங்களா? அதே நிவி தர்ம அக்ஷயனா அப்படின்னா தான் அறக்கட்டளையாக இருக்கும். அந்த வருவாய் என்ன பண்ணலாம், நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அவ்வளோதான். அந்த வருவாய் என்ன பண்ணலாம், பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா அக்ஷயனா. அடுத்து வருவாயை பயன்படுத்தலாம், ஆனால் பிறகு என்ன பண்ண முடியாது, தானம் செய்ய முடியாத நிலங்களை தான் என்னன்னு சொல்லுவாங்க, அபரத தர்மா. ஓகேங்களா? என்னதுங்க? அபரத தர்மா அப்படின்னா தானம் செய்ய முடியாது. பூமி சித்ராயனா அப்படின்னா தரிசு நிலம் சாகுபடி நிலமாக மாற்ற தரப்படும் உரிமை. அடுத்து 38வது கொஸ்டின் பாருங்க, தவறானது எது? அதாவது குப்தர் காலத்தில் வசூலிக்கப்பட்ட அந்த வரிகளும் அது எதனால் வசூலிச்சாங்க அப்படின்றதாங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, பாகா அப்படின்னா விளைச்சலில் அரசன் பெறும் வரி, விளைச்சலில் அரசன் பெறும் வரி. அடுத்து போகா அப்படின்னா அரசருக்கு வழங்க வேண்டிய பழங்கள் மற்றும் விறகுகள் போன்றவை. அடுத்து பலி அப்படின்னா ஒடுக்குமுறை வரி. அடுத்து உபாரிகா அப்படின்னா காவல் நிலையங்களை பராமரிக்க. ஸோ இதில் எது தவறாக இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சரும். ஓகேங்களா? பாகா அப்படின்னா விளைச்சலில் அரசன் பெறும் வரி. ஸோ பாகா அப்படின்னா விளைச்சலில் அந்த அரசன் 6ல் ஒரு பங்கு அரசன்கிட்ட கொடுத்துடணும். அப்படிப்பட்ட வரி தான் என்ன சொல்கிறாங்க, பாரம். அப்போ 6 பாகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. போகா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா விறகு, பூக்கள், பழங்கள் இதுக்கான வரிகள் தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, போகா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பலி. பலி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கட்டாய வரிங்க. ஓகேங்களா? முதல்ல வந்து வழங்கப்பட்டது, அப்புறம் கட்டாயமாக அதை மாற்றிருப்பாங்க. இது வந்து ஒரு ஒடுக்குமுறை வரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுவும் கரெக்டு தான். இதில் எது தவறாக இருக்குது? உபாரிக்கா தான் தவறாக இருக்குது. ஏன்னா உபாரிக்கா அப்படின்னா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கூடுதல் வரி தாங்க. இது எதுக்கு வசூலிக்கப்பட்டதுன்னே வந்து விளக்கமாக தெரியல. அதனால் இது வந்து என்னதுங்க, ஒரு கூடுதல் வரி தான். ஓகேங்களா? அப்போ காவல் நிலையங்களை பராமரிக்க பயன்படுத்தப்பட்ட வரி என்னதுங்க? காவல் நிலையங்கள். ஏன்னா காவல் நிலையங்கள் ஏற்படுத்தியிருப்பாங்க இல்லைங்களா? அந்த காவல் நிலையங்களையும் பராமரிக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா உதியங்கா. அப்போ இங்கே உதியங்கானா தான் காவல் நிலையங்களை பராமரிக்க ஏற்பட்ட வரின்னு வரணும். உபரிக்கா அப்படின்னா அது வந்து ஒரு கூடுதல் வரி தான். ஓகேங்களா? அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 39வது கொஸ்டின், கூற்றுகளை கவனி.
ஸோ கைஸ், என்ன மொத்த கொஸ்டின் இந்த மாதிரி வருதுன்னு யோசிக்காதீங்க. நிறைய தகவல்கள் சேர்க்கணும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி கொஸ்டின்ஸாக கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், நாரத ஸ்மிருதி என்ற நூலில் வயல் வெள்ளங்களிலிருந்து பாதுகாத்த கரா அணைகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓகேங்களா? பாருங்கள், நாரத ஸ்மிருதி அப்படின்ற நூலில் என்ன பண்ணியிருக்காங்க, வயல்கள் வந்து வெள்ளங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டது எப்படின்றது விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கரா அணைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து தண்ணீர் தேங்குவதை தடுக்க ஜல நிர்கமா எனும் வடிகால் இருந்ததாக அமரசிம்மர் குறிப்பிடுகிறார். பாருங்க, அமரசிம்மர் வந்து என்ன பண்ணுறாரா, குறிப்பிடுறாரு. அடுத்து குஜராத்தின் கிர்னார் மலையின் அடிவாரத்தில் இருந்த சுதர்சன ஏரி மிகவும் புகழ்பெற்றது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த சுதர்சன ஏரியை பற்றி எதில் சொல்லியிருப்பாங்க, கிர்னார் கல்வெட்டு. ஓகேங்களா? ஸோ ருத்ரதானோட கிர்னார் கல்வெட்டில் தான் அதை பற்றி இருக்குன்னு நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதில் என்ன ஆப்ஷன்ஸ் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். 1 3 2 மட்டும் சரி, 2 3 மட்டும் சரி, அனைத்தும் சரி, 1 4 மட்டும் சரி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 3 மட்டும்தாங்க சரி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஒன்றாவது கூற்று தவறுங்க. ஏன்னா நாரத ஸ்மிருதி அப்படின்ற நூலில் வயல் வெள்ளங்களிலிருந்து பாதுகாத்த கரா அணைகள் அப்படின்றத பற்றி சொல்லலைங்க. ஏன்னா கரா அணைகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாசனத்திற்கு உதவிய அணைகள். அப்போ வெள்ளங்களிலிருந்து பாதுகாத்தது எதுனா பந்தியா. ஓகேங்களா? அப்போ கரா அணைகள் அப்படின்றது பாசனத்துக்கு உதவிய அணைகள், வெள்ளங்களிலிருந்து பாதுகாத்த அணை வந்து பார்த்தீங்கன்னா பந்தியா அப்படின்ற அணை. ஓகேங்களா? அப்போ கரா அணைகள் அப்படின்றது தவறு, பந்தியா அணைன்னு வந்திருக்கணும். ஆனால் கரா அணைகளை பற்றியும் அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கு, அது கரெக்டு தான். ஆனால் அது பாதுகாத்த அணை இல்லை, அது எதுக்கு பயன்பட்ட அணை, பாசனத்திற்கு உதவிய அணை. ஓகேங்களா? அப்போ அதனால் கூற்று 1 தவறாக இருக்குது, மீதி ரெண்டும் சரியாக இருக்கிறதுனால அப்போ இது 2 3 சரி, பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம 40வது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வங்கத்தின் தாமிரலிப்தி என்னதுங்க, வங்கத்தோட தாமிரலிப்தி கிழக்கு கடற்கரையின் முக்கியமான வணிக மையம் என குறிப்பிடுபவர். ஸோ வங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தாமிரலிப்தி அப்படின்றது கிழக்கு கடற்கரையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வணிக மையம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடக்கூடிய அந்த வெளிநாட்டு பயணி யார்? Fahien, Yuan Chwang, Amir Khusrau, Megasthenes. Super. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? ஏதாங்க இதுக்கான ஆன்சர், பாகியான். ஸோ வங்கத்தில் இருக்கக்கூடிய தாமிரலிப்தி அப்படின்றது கிழக்கு கடற்கரையோட ஒரு முக்கியமான வணிக மையம் அப்படின்னு சொல்கிறவர் யாருங்க, பாகியான் தான் வந்து சொல்லியிருக்காருங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது 41வது கேள்வி, கூற்றுகளை கவனி. என்னதுங்க 41வது கேள்வி வந்து கூற்றுகளை கவனி. எல்லோரா மகாராஷ்டிரம், பாக் உத்தரப்பிரதேசம், உதயகிரி குகைகள் ஒடிசா. ஸோ அப்போ இந்த குப்தர்களோட அந்த குடைவரை கோயில்கள் எந்தெந்த இடத்துல இருந்தது அப்படின்றது தான் அதை நம்ம கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் சரியாக தவறான்றதை நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோரா மகாராஷ்டிரம், இது கரெக்டு தாங்க. எல்லோரா மகாராஷ்டிரம் இது கரெக்டு தான். ஆனால் பாக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். ஸோ உத்தரப்பிரதேசம் அப்படின்றது தவிர என்ன வந்திருக்கணும், பாக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் வந்திருக்கணும். அப்போ கூற்றாவது ரெண்டாவது கூற்று தவறாக இருக்குது. உதயகிரி குகைகள் வந்து ஒடிசா, இது கரெக்டு தான். அப்போ 1 3 மட்டும்தான் அங்கே சரியாக இருக்கிறதுனால அப்போ பி தாங்க இதுக்கான ஆன்சர். எதுங்க, பி தான் வந்து இதுக்கான ஆன்சர்.
ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது புராண சிற்பங்களில் மிக அழகானது என கருதப்படும் வராக அவதார சிலை எங்குள்ளது? ஸோ புராண சிற்பங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான சிற்பம் இதுதான்பா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வராக அவதார சிலை. ஓகேங்களா? அது எந்த இடத்துல இருக்குது? சாராநாத், உதயகிரி, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா. சூப்பர். எங்கங்க? உதயகிரி. பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். உதயகிரியில் தான் வந்து அது காணப்படுதுங்க. புராண சிற்பங்களில் மிக அழகானது என கருதப்படும் வராக அவதார சிலை எங்கே இருக்குடானா உதயகிரியில் தான் வந்து காணப்படுது. ஓகேங்களா? இதே நிற்கும் நிலையில் உள்ள புத்தர் சிலை எங்கடான்னு கேட்டாங்கன்னா சாரநாத். அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. நிற்கும் நிலையில் உள்ள புத்தர் சிலைனா சாரநாத், இது அந்த வராக அவதார சிலைனா உதயகிரி. அடுத்து 43வது கொஸ்டின், குப்தர் காலத்து உலோக சிற்பங்களுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கும் 7.5 அடி புத்தர் சிலை எங்குள்ளது? பாருங்க, குப்தர் காலத்து உலோக சிற்பங்களே மிக சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடியது இதுதாங்க. எதுங்க? 7.5 அடி புத்தர் சிலை. அதாவது 18 அடி செம்பு சிலையும் 7.5 அடி புத்தர் சிலை, இது ரெண்டுமே மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குது. நம்ம குறிப்பிட்டு கேட்கறது இப்போ 7.5 அடி புத்தர் சிலை வந்து எங்கே இருக்குன்றது தான். ஓகேங்களா? ஸோ நாலந்தா, சுல்தான்கஞ்ச், ஒடிஷா, மகாராஷ்டிரா. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், சுல்தான்கஞ்ச். ஓகேங்களா? ஸோ சுல்தான் கஞ்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 7.5 அடி சிலை வந்து என்ன பண்ணுது, காணப்படுதுங்க. ஓகேங்களா? இதே நாலந்தாவில் தான் வந்து புத்தரோட 18 அடி செம்பு சிலை வந்து காணப்படுது. அப்போ 18 அடின்னு கேட்டாங்கன்னா அது நாலந்தா, 7.5 அடின்னு கேட்டாங்கன்னா சுல்தான்கஞ்ச். ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து 44வது கொஸ்டின் பாருங்க. கூற்று காரணம், அஜந்தா சுவர் ஓவியங்கள் பிரஸ்கோ ஓவிய வகையை சார்ந்தவை அல்ல. காரணம், அஜந்தா ஓவியங்கள் பூச்சி காய்ந்த பின் வரையப்பட்டவை. அப்போ 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது, நீங்கள் கெஸ் பண்ணலாம். அஜந்தா சுவர் ஓவியங்கள் பிரஸ்கோ ஓவிய வகையை சார்ந்தவை அல்ல, அஜந்தா ஓவியங்கள் பூச்சி காய்ந்த பின் வரையப்பட்டவை. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணமும் சரி, கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம். ஏன் அப்படின்னா பிரஸ்கோ ஓவியம்னா முதல்ல நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பிரஸ்கோ ஓவியம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்ட் அடிச்சுட்டு அந்த பூச்சி ஈரமாக இருக்கும்போதே வரையப்படக்கூடிய ஓவியங்கள் தான் பிரஸ்கோ ஓவியங்கள். ஓகேங்களா? பூச்சி ஈரமாக இருக்கும்போதே வரையத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், பிரஸ்கோ ஓவியங்கள். ஆனால் அஜந்தா சுவர் ஓவியங்கள் எல்லாமே பூச்சி காஞ்ச பிறகு தான் வந்து வரைஞ்சிருக்காங்க. அதனால் அது எந்த வகையில் வராது, பிரஸ்கோ ஓவியங்களில் வராது. அப்போ கூற்றும் சரி காரணமும் சரி, கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம் தான். அடுத்து தர்க்க அறிவியல் சார்ந்த முதலாவது முழுமையான பௌத்த நூல் யாரால் இயற்றப்பட்டது? பாருங்க, தர்க்க அறிவியல் சார்ந்த முதலாவது முழுமையான பௌத்த நூல் யாரால் இயற்றப்பட்டது? சந்திரகோமியர், பாணினி, வசுபந்து, திக்நாதர்.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? வசுபந்து. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ யாரால் இயற்றப்பட்டது? வசுபந்தால தான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டதுங்க. ஓகேங்களா? ஸோ வசுபந்தோட சீடர் தான் வந்து பார்த்தீங்கன்னா திக்நாதர். இதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இவரும் பல நூல்கள் எழுதியிருப்பார். இவரோட சீடர் தான் இவர். ஓகேங்களா? ஆனால் தர்க்க அறிவியல் சார்ந்த முதலாவது முழுமையான ஒரு பௌத்த நூல் யாரால் இயற்றப்பட்டதுன்னா வசுபந்துவால் தான் வந்து இயற்றப்பட்டது. அடுத்து சமண ராமாயணத்தை எழுதியவர் யார்? என்னதுங்க? சமண ராமாயணம். சமண ராமாயணத்தை எழுதியவர் யார்? சித்தசேன திவாகரா, விமலா, ஆரிய தேவர், ஆரிய அசங்கர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பி விமலா. ஓகேங்களா? ஸோ சமண ராமாயணத்தை எழுதியவர் யாருன்னா விமலா. விமலா தான் வந்து சமண ராமாயணத்தை வந்து எழுதியிருப்பார். சித்தசேனா திவாகரா எழுதுறது வந்து பார்த்தீங்கன்னா தர்க்க சாஸ்திரம். ஸோ சமணர்களுக்கிடையே இருக்கக்கூடிய தர்க்க சாஸ்திரத்தை எழுதினவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருங்க. ஓகேங்களா? ஸோ சமண ராமாயணத்தை எழுதியவர் வந்து விமலா. அடுத்து 47வது கொஸ்டின், தவறானது எது? சமுத்திரகுப்தர் கவிராஜா என அழைக்கப்பட்டார். மாளவிகா காக்னிமிருதம் அப்படின்றது காளிதாசருடையது. தேவி சந்திரகுப்தம் அப்படின்னா விசாகதத்தர். விக்ரமா மோர் விஷயம் அப்படின்னா சூத்திரகர். ஓகேங்களா? இதில் எது தவறாக இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். இங்கே டி தாங்க வந்து தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா சமுத்திரகுப்தர் கவிராஜான்னு அழைக்கப்படுறாரு, கரெக்டு தான். மாளவிகா நீ மிருதம் அப்படின்னா காளிதாசர், இது கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணியிருப்பார்? சாகுந்தலம், மாளவிகா காக்னி மிருதம், விக்ரமோ மோர்சிவியம், இது எல்லாமே காளிதாசர் எழுதியது. அப்போ விக்ரம மோர்சிவியம் அப்படின்றது காளிதாசரோட நூலுங்க. அப்போ சூத்திரகர் எழுதிய நூல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மிருச்சக்கடிகம். ரொம்ப முக்கியங்க, இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. மிருச்சக்கடிகம். ஸோ மிருச்சக்கடிகம் அப்படின்ற நூலை எழுதுனது யாருன்னா சூத்திரகர். ஓகேங்களா? அடுத்து தேவசந்திரகுப்தம் அப்படின்னா விசாகதத்தர், இது கரெக்டு தாங்க. ஸோ விசாகதத்தர் முத்ரா ராட்சசம் அவர் தான் எழுதியிருப்பார். தேவி சந்திரகுப்தமும் அவர் தான் எழுதியிருப்பார். இது கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன வந்திருக்கணும்? காளிதாசர் வந்திருக்கணும். இவர் எழுதிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா மிருச்சக்கடிதம். அடுத்து 48வது நூல் பாருங்க. பாலகாப்பியா எழுதிய அஸ்தியார்தா என்னும் நூல் எதை பற்றியது? பாருங்க, பாலகாப்பியா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தியதா அப்படின்ற நூலை வந்து அஸ்த ஆயுர்வேதா அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பார். என்னதுங்க? அஸ்த ஆயுர்வேதா அப்படின்ற நூலை எழுதியிருப்பார். அது எதை பற்றியது? ஒரு வேதியியல் அறிவு, நோய் தீர்க்கும் மருந்துகள் பற்றியது, விலங்குகளுக்கான மருத்துவ நூல், வானியல் அறிவு பற்றியது.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? விலங்குகளுக்கான மருத்துவ நூல் சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பாலகாப்பியா எழுதிய அஸ்து ஆயுர்வேதா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விலங்குகளுக்கான மருத்துவ நூல். ஓகேங்களா? சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 49வது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. டேஸ் என்ற சீன பயணி பொது ஆண்டு 5ஆம் நூற்றாண்டின் இந்திய சமூகத்தை குறித்து விரிவாக எழுதியுள்ளார். பாருங்க, 5ஆம் நூற்றாண்டில் இந்திய சமூகம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு சீன பயணி வந்து ரொம்ப விரிவாக எழுதியிருப்பார். அது யார்? இட்சிங், யுவான் சுவாங், பாகியான், வாங் யுவான் சி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? பாகியான், சி தாங்க. ஸோ பாகியான் தான் என்ன பண்ணியிருப்பார்? 5ஆம் நூற்றாண்டில் இந்திய சமுதாயம் எப்படி இருந்தன்ற விஷயத்தை வந்து அவரோட நூலில் வந்து விரிவாக வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? இது 50வது கொஸ்டின் பாருங்கள். ஸோ குப்த பேரரசில் இருக்கக்கூடிய முக்கிய அறிஞர்கள் அவங்க எழுதின நூல்கள் தான் இங்கே நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ பொறுத்துங்க பாலா. பொறுத்துக்க பொறுத்தவரை நீங்கள் 1 2 கெஸ் பண்ணாலே ஈஸியாக வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், பொருத்திடலாம். அதனால் நீங்கள் அதை வச்சு ஈஸியாக எனக்கு பொருத்திட்டு இருப்பீங்கன்னு நான் கெஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஏன்னா இது ஒன்றே போதுங்க. அமரசிம்மா, அமரகோசா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சுங்க. டி வந்து 2 ஒன்றே ஒன்று தான் வருது. அப்போ ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம், கெஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி சில நேரங்களில் எக்ஸாம்லேயே கொஸ்டின் வருதுங்க. ஒன்று கெஸ் பண்ணாலே ஆன்சர் எடுக்கிறப்பல கொஸ்டின் வந்து வருது. நம்ம அப்போ தெரிஞ்சு வச்சிருந்தாலே போதும். ஸோ தன்வந்திரி, தன்வந்திரி அப்படின்னா யாருங்க? ஆயுர்வேதா. அவர் வந்து ஒரு மருத்துவ ஆசிரியர் தன்வந்திரி. அடுத்து வராகமிகிரா. ஸோ வராகமிகிரா அப்படின்னா என்னதுங்க? பிருகத் சம்கிதா. ஓகேங்களா? அப்போ 3. ஆரியபட்டானா சூரிய சித்தாந்தா 1, அமரசிம்மானா 2. அப்போ 4 3 1 2 எங்க 7 இருக்குது பாருங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஏ தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கேஸ் நம்ம குப்தர்களிருந்து 50 கொஸ்டின் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்டில் 30 கொஸ்டினும் இப்போ 20 கொஸ்டினும் பார்த்தோம். ஸோ இதில் 20 கொஸ்டின் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கிறதுனால நான் வந்து தனி வீடியோவை போட்டிருந்தேன். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு Gupta's எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து நான் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதனோட தொடர்ச்சியாக டெல்லி சுல்தானியம் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டெல்லி சுல்தானியம் படிச்சுட்டு ரெடியாக இருங்க. ஓகேங்களா? ஸோ டெல்லி சுல்தானியம் படிச்சுட்டு ரெடியாக இருங்க. ஏன்னா நம்ம இந்த வீக்கோட ஹிஸ்ட்ரி நம்ம முடிக்கத்தான் சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் போயிட்டுருக்கோம் வேகமாக. நம்ம டெல்லி சுல்தானியம் முடிச்சுட்டு நாளைக்கு என்ன டைம் இருக்கோ அதையும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், முடிக்கலாம். ஓகேங்களா? அப்போ டெல்லி சுல்தான்ஸ் வந்து நீங்கள் முடிச்சுட்டு ரெடியாக இருங்க. அடுத்து உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைனாலும் நீங்கள் எந்த இடத்த தப்பு பண்ணியிருக்கீங்க, எந்த இடத்து இதுவாக இருக்குன்றதை நீங்கள் பார்த்து அந்த இடங்கள்லாம் நல்லா ரெக்டிஃபை பண்ணி படிச்சுங்க. அடுத்த எக்ஸாம் நல்லா படிங்க, அடுத்த டெஸ்ட்டுக்கு நல்லா படிங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.